Dinamalar நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, தளபதி 68 கோட் இந்த படத்தோடைய ஃபைனல் ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு 60% ஆஃப் ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்களாம். இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்க பார்வதி நாயர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு 2 ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் இருந்திருக்கு. அதில் அவங்களுக்கும் ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிருச்சாம். இன்னொரு ஒரு ஷெட்யூல் பாக்கி இருக்குது. அது மார்ச்சில் ஷூட் பண்ண போகிறாங்கன்றதை சொல்லியிருக்காரு. இந்த படத்தோடைய ரிலீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோட் அப்படின்ற படத்தோடைய ரிலீஸ் எப்போ பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வருஷத்தோடைய தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் காஞ்சிபுரத்தில் ஒரகடம் அப்படின்ற இடத்துல தான் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா ThalapathyVijay எந்த படமும் நடிக்க மாட்டார், அவர் அரசியலுக்கு போக போறார் அப்படின்ற டாக்ஸ் இருக்குது. பட் அதுக்கு நடுவில் ஒரு படத்துக்கான அக்ரிமெண்ட்டையும் அவர் சைன் பண்ணியிருக்காரு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. டிவிவி அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கம்பெனி தெலுங்குல அவங்களுடைய ப்ரொடக்ஷனில் ஒரு படம் தளபதி பண்ண போறார். அது யாருடைய டைரக்ஷனில் அப்படின்றது இப்போ வரைக்கும் டாக்ஸில் இருக்குது. அதில் மிக முக்கியமான இடத்துல முதல் இடத்துல கார்த்திக் சுப்புராஜ் இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக ரீசெண்ட் டைம்ஸில் டைரக்டர் எச் வினோத் அவர்களும் வந்து ThalapathyVijay அவர்கள்கிட்ட ஒரு ஸ்டோரி லைன் போய் சொல்லியிருக்காரு அப்படின்ற அப்டேட்டும் கேள்விப்பட்டிருக்கோம். வரிசையாக நிறைய டேரக்டர்ஸோடைய பேர் அடிப்படுது. இதில் யார் அந்த ப்ராஜெக்டை பண்ண போகிறாங்கன்றது தெரியல. அதுதான் ThalapathyVijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய ஒரு எண்டு கொடுக்குறாருல சினிமாக்கு, அந்த கடைசி படமா அந்த படமாக தான் இருக்க போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தனுஷுடைய திரைப்படம் எல்லாருக்குமே தெரியும். சன் பிக்சர்ஸோடைய ப்ரொடக்ஷனில் பயங்கர பிரம்மாண்டமாக அந்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. வடசென்னை பேக்ட்ராப்ல இருக்கும் ஒரு பயங்கரமான கேங்ஸ்டர் படம். ஒரு அண்ணன் தம்பி அப்படின்ற பாசத்தை பயங்கரமாக பேச போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்துடைய டைட்டிலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயான். நம்ம அதை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் தனுஷர்களுடைய கேரக்டர் பேர் வந்து காத்தவராயன். அதை ஷார்ட் ஃபார்ம்ல சொல்றது தான் இந்த ரயான் அப்படின்றத சொல்லியிருக்காங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த படம் பயங்கரமாக வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சிலம்பரசனுடைய அடுத்த படம் தேசிங்கு பெரியசாமியுடைய டைரக்ஷன்ல ஒரு பீரியாடிக் படமாக பயங்கர பிரம்மாண்டமாக ரெடி பண்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த படத்துடைய வில்லனும் சிலம்பரசன் தான், ஹீரோவும் சிலம்பரசன் தான். இந்த படத்துலேருந்து இன்னொரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங்கை மார்ச் மாசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஹீரோயினா பூஜா ஹெக்டேவை லாக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டரா தேவி ஸ்ரீ பிரசாத் லாக் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கார்த்தியோடைய 27வது திரைப்படம் மெய்யழகன். இந்த படத்துடைய டைரக்டர் பிரேம்குமார். இந்த படத்துல ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த படத்துடைய வில்லனா அரவிந்த் சாமி நடிக்கிறாரு. இந்த படத்துடைய ஹீரோயினா வந்து சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்க சுவாதி கொண்டே தான் இந்த படத்துடைய ஹீரோயினா நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல இன்னொரு ஒரு ஹீரோயினும் இருக்காங்க. அவங்க யாருன்னா ஸ்ரீதிவ்யா. ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்கள பார்க்குறோன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களும் இந்த படத்துல ஒன் ஆஃப் the ஹீரோயினா நடிக்கிறாங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், தனுஷோடைய 51வது திரைப்படம் சேகர் கம்முலாவுடைய டைரக்ஷன்ல இப்போ வரைக்கும் அந்த படத்துடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. மிக முக்கியமா இந்த படத்துக்கான டைட்டில் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா தாராவின்னு. நம்ம இந்த டைட்டிலை ஏற்கனவே ரிவீல் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிருக்கு. அடுத்த ஷெட்யூலில் அவங்க என்ன ஷூட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, தேவி ஸ்ரீ பிரசாதோடைய மியூசிக்கில் ஒரு சாங் ரெடி ஆயிடுச்சு. அதனால ஒரு சாங் சீக்வன்ஸை ஷூட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக ரஷ்மிகா மந்தனா அங்கே வராங்க அப்படின்ற அப்டேட்டும் கேள்விப்பட்டிருந்தோம். இதுக்கப்புறமா ஷூட்டிங் எல்லாமே மும்பையில் தான் நடக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், கமல்ஹாசன் அவர்கள் அவருக்கு எச் வினோத் அவர்களும் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. பட் இப்போ அந்த ப்ராஜெக்ட் ட்ராப் ஆயிடுச்சு. அந்த கமல்ஹாசன் அவர்களுடைய 233வது படத்தை பா ரஞ்சித் தான் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பேக்ட்ராப்ல இருக்க ஒரு கேங்ஸ்டர், ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரான ஒரு படமாகவும் இது இருக்கும் அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், எச் வினோத். எச் வினோத் என்ன பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் டிராப் ஆனதுனால அவர் ஏற்கனவே தனுஷ் கிட்ட ஒரு கதை சொல்லியிருந்தாரு. அந்த கதையை டெவலப் பண்ணிட்டாராம். அந்த படத்துடைய ஷூட்டிங்கை மார்ச் மாசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனாக யார் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோஸ் தான் பார்க்க போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ரொம்ப மினிமமான நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் SK21. இந்த படத்துடைய டைட்டிலாக இப்போதைக்கு என்ன யோசிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, போர்க்களத்தில் சிங்கம் அப்படின்றதான். இந்த படத்துக்கு 3 டைட்டில் யோசிச்சிருந்தாங்களாம். அதில் ஒரு டைட்டில் கமல்ஹாசனுடைய அடுத்த படத்துக்கு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்றத சொல்றாங்க. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டீசரை சிவகார்த்திகேயன் அவருடைய பிறந்தநாளான பிப்ரவரி 17ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்ற டாக்ஸும் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், சிறுத்தை Siva அவர்கள் அவருடைய கூட்டணியில மீண்டும் Ajith அவர்கள் நடிக்க போறாரு 5வது முறையா. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தான் ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் பார்த்தீங்கன்னா, சல்மான் கான் அவங்களும் த்ரிஷாவும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்கன்ற அப்டேட்டை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த படத்துடைய டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் தான். இந்த படம் பயங்கர பிரம்மாண்டமா எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. கரண் ஜோகர் தான் இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் வேல்யூவா பாத்துக்கிறாரு. இந்த படத்துடைய ரிலீஸ் எப்போ பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2025 ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை டிசம்பருக்குள்ள முடிக்கணும், இந்த வருஷத்துடைய டிசம்பருக்குள்ள முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்படியே ராமாயணா. இந்த ப்ராஜெக்டை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ரன்பீர் கபூர் ஹீரோவா சாய் பல்லவி ஹீரோயினா, வில்லனா யஷ் நடிக்க போறாருன்னு சொல்லிட்டு இந்த படத்துடைய ஷூட்டிங்கை மும்பையில் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. 60 நாள் ஷூட்டிங் போக போகுது. அதுக்கப்புறமா அவங்க அடுத்த லொக்கேஷனுக்கு எங்கே போகிறாங்க பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு போகிறாங்க. அங்கே தான் ஸ்ரீலங்காவுடைய செட் போட்டிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதில் தான் ரன்பீர் கபூரும் ராவணனா நடிக்கிற யஷும் இணைஞ்சி ஆக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.